வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசிபலன் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணிப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week ஒரு சூப்பர் மேட்டர் பேசியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உங்களது ராசி அது சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ 5ல் இருக்கா. ஸோ குழந்தைகள் விஷயங்கள் வந்து சின்னதாக திங்கள் செவ்வாயில் வந்து ஒரு மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா குழந்தைகள் இப்படி பேசி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி வருத்தங்கள் வரும். ஸோ கொஞ்சம் பார்த்துருங்க. அது ரெண்டாம் அதிபதி 2ங்கிறது சூரியன். குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபம் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன், 3 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12லேயே இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், சொத்துக்கள் ஏதாவது விற்பனை பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சூப்பராக நடக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்கள் வந்து அம்மா வந்து நம்மகிட்ட வந்து கருத்து பேதங்கள் இல்லையா, கொஞ்சம் வந்து இடவடமாக பேசுகிற இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 4 மற்றும் 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம் வரதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ தொழில் ரீதியான ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபம் வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்கள் தான். ஸோ இதுவரை இருந்த அந்த ஒரு மன உளைச்சல், அம்மாவுக்கும் அப்போ உங்களுக்கும் இருந்த ஒரு டென்ஷன் இதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்களை நல்ல முன்னேற்றம் வர்றதுக்கான இருக்கும், தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு வந்து 12ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து ரொம்ப அலைச்சலாக இருங்க, ஒன்றுமே பண்ண முடியல, கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் லாபம் வருமானா இது அனுபவம் வந்து அடுத்த ஒரு நமக்கு லாபமாக மாறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி வந்து 9ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து கணவன் மனைவிகளோட வந்து நிறைய பிரயாணம். ஸோ ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வந்து பிரிஞ்சு போய் ஒரு பிரயாணம் பண்ணுறது, வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். மற்றபடி எல்லாம் சிறப்பு தான். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான சனி வந்து 9ல் இருக்கணும். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிரயாணங்கள்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. கரெக்டான ஆளுக்கு பக்கத்தில் தான் உட்காடுறோமா என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துனது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றம் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் வந்து கடுபடியாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்போது தொழிலில் வந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. ஸோ நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதிலும் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க வந்து நல்ல லாபம் கிடைக்கிறனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள், இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ கடக லக்னமாக சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 11 இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையான பணம் கண்டிப்பாக கிடைக்கும். கடக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் வருத்தப்படுவீங்க ஒரு திங்கள் செவ்வாய், அதுக்கப்புறம் எல்லாமே மாறி போயிடும். ஸோ அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் இதுவரை இருந்ததில் முன்னாடி ரொம்ப வருத்தப்பட்டுருப்பீங்க, அதெல்லாம் கிளியராகி ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும். வேலை விஷயங்களும் கொஞ்சம் வந்து அலைச்சல் இருக்கும். ஏன்னா வந்து கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபதினும் குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்க நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வெளிநாடு வெளி மாநிலங்களிலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்கிற வாய்ப்புலாம் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள், குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது 12ல் இருக்காருங்க. ஸோ 12ல் இருக்கும்போது குரு வந்து வேலை விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸையும் அலைச்சலையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஆனால் வருமானம் வரும். ஸோ வருமானங்கிறது வேறு, பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 7, 8ஆம் அதிபதி வந்து 9ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய பிரயாணங்கள் மூலியமா சின்ன சின்ன கேப்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ மற்றபடி வந்து வியாபார ரீதியாக கணவன் மனைவி பிரிஞ்சு இவங்க ஒரு ஊர் அவங்க ஊர் மாதிரி பிரயாணம் நிறைய பண்ணுற மாதிரி விஷயம் இல்லைன்னா கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகி சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ இதுதான் விஷயம். மற்றபடி வந்து கடக லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3, 12ஆம் அதிபதி. அவர் வந்து இப்போ வந்து 12லேயே இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வியாபார ரீதியாகவும் பெரிய பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களில் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. கடகலக்னம் வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது 2ல் இருக்கும்போது பார்த்து பேசுவோம், ஏடாகடமாக வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவோம். அதுக்கப்புறம் ஐயோ இப்படி பேசிட்டோங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 10லேயே அவர் 10ல் இருக்கார். இப்போ 11ஆம் தேதி வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்லா லாபம் கிடைச்சாலும் கொஞ்சம் வந்து டிலேடாகவும் கொஞ்சம் நிறைய என்ன சொல்கிறது, கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது ஒரு 4-5 நாளில் சரியாயிடும். ஸோ அதுக்கப்புறம் கிளியர் ஆகிடுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்லா வளர்ச்சி, நல்லா ஏற்றம் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் மற்றும் 11ஆம் அதிபதி புதன் வந்து லாபத்தில் இருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான பணம் வசதி எல்லாமே வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 3ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 3ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு வந்து 9 பாதகஸ்தானமாக இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுத்துரும். ஸோ அதில் வந்து பட் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன ஒரு மன வளர்ச்சி, தேவையில்லாத சந்தேகங்களை வந்து உருவாக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 4ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வீடு சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏதாவது வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்களையும், அம்மா வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா அம்மா அப்பா இப்போ வந்து ஒன்று சேர்ந்து உங்கள்கிட்ட வந்து பார்க்கறதுக்கான, இப்போ உங்களுக்கு மன உளைச்சல கொஞ்சம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் வந்து இப்போ பேசுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் கொடுக்கறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆன்மீகம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபம் கிடைக்கும். 6ஆம் அதிபதியான சனி. ஸோ 6ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. கணவன் மனைவி உறவில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 8ல் உள்ள குரு. ஸோ 8ஆம் அதிபதி குரு வந்து 11ல் இருக்கும்போது யாருக்கெல்லாம் குரு தசாபதினா ரொம்ப பெரிய வளர்ச்சி, விபரீத ராஜாவங்களை அள்ளி தரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி சேவ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வெளிநாடு போகணும், வெளியூர் போகணுன்ற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மேற்படிப்புக்காக சில பேர் வெளிநாடு வெளியூர் போகணுன்ட்டு இருந்தீங்க. வேலை விஷயம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் அமௌண்ட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலே கொடுக்கும். பட் இதெல்லாமே வந்து ஒரு வாரம் 10 நாள் கிளியர் ஆகிடும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் வந்து புதன் வந்து சிறப்பாக இருக்கும்போது நல்ல லாபங்களையும் அள்ளி தரதுக்கான சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து பொது பலன்கள் இதுவரை பார்த்தது. இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தினா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 10ல் இருக்கும்போது தொழில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதே மாதிரி சிம்ம லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தினா சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது கொஞ்சம் திங்கள் செவ்வாயில் புதன்கிழமையில் கொஞ்சம் அம்மாவுடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தாயார் வண்டி வாகனம்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் ஒரு மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும்போது தாயார் தந்தை வந்து உங்களோட வந்து சேருவதற்கான வாய்ப்பு, உங்கள்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு வெளிநாடு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய லேண்டு வாங்கலாம், வண்டி வாங்கணும் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 11 இருக்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 7 இருக்கும்போது நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து குருவுடைய சாதனம் பெரிய வெற்றிகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து இப்போ திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்களும், குழந்தைகள் விஷயங்கள் மற்றும் வெளியே திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். சிம்ம லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி 8 இருக்கும்போது ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணுங்க. வேலை விஷயமாக இருக்கட்டும், கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம எதிர்பார்ப்பில் கம்மி பண்ணிட்டோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11 இருக்கும்போது பெரிய லாபங்கள், குடும்பத்துக்கு தேவையான பணத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஒரு சந்தேகங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களை வந்து ஊன் பண்ணி கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் 9 இருக்கும்போது புதிய தொழில் முயற்சிகள் எடுப்பீங்க. ஸோ அதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பெயின் இருந்தாலும் எல்லாமே வளர்ச்சியாக இருக்கிறதுக்கான இன்னும் 10-15 நாளில் வந்து நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றமும் கொடுக்குறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது புதன் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் தேதி வந்து 10லே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாம் அதிபதி வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயம் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமானும். கடன் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11 வந்து விபரீத ராஜயோகத்தால் ஒரு பெரும் பணம் கிடைக்குது, வராதுன்னு நினச்சிருந்த ஒரு பணம் கிடைக்குது, ஒரு வீடு விற்று ஒரு பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து வீடு சொத்துக்கள் விஷயங்கள் ஏதாச்சும் லிட்டிகேஷன் ஏதாவது இருந்தாலும் அது வந்து லாபமாக மாறுறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கணவன் மனைவி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாமல் தடைபட்டிருந்தவங்களுக்கு வந்து இப்போ திருமணம் ஆவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து 5ஆம் அதிபதியான சனி. ஸோ 5ஆம் அதிபதியான சனி வந்து 5 6ஆம் அதிபதி 7 இருக்கும்பொழுது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளோட முயற்சிகள் வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க. ஆறாம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து 10 இருக்கிறதுனால புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில் வந்து ஒரு பெரிய பிரபலியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து 11 இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், அதனால் ஒரு பெரிய வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து அவர் வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தந்தையுடைய விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கணும் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றது, அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி புதன் வந்து புதிய புதிய வியாபார யுக்திகளால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து தாய் தந்தையருடைய விஷயங்கள் வந்து ஒரு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸே வரலாம். அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து கன்னி லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தி, சூரியன் 12ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ வந்து 9ல் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை, கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 3லிருந்து நீச்சமாகும்போது ஒரு 3 நாட்கள் திங்கள் செவ்வாய் புதன் கொஞ்சம் மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய லாபம் வரலையே, இப்படி ஆகலையே அப்படி ஒரு எழுச்சி, ஒரு டென்ஷன் இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே சரி. பட் பரிவர்த்தனை நல்ல லாபம் கிடைக்கும். பட் ஒரு மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாவை, செவ்வாய் வந்து திடீர் விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதினா ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருந்து அது வந்து இப்போ குருடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய வேலை, வெளிநாட்டில் வேலை, ஸோ நிறைய பிரயாணம் மூலியமாக நல்லா வேலை கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது இப்போ தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது கடன் கேட்டிருந்தாலும் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து 10ல் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள், வியாபார வாய்ப்புகள் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதினு சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 5 மற்றும் 6ஆம் அதிபதி வந்து 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் நல்ல லாபமாகவும் நல்ல வெற்றியாக அமைகிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதே நேரத்தில் வந்து வேலையிலும் பார்த்திங்கன்னா ஒரு அங்கீகாரம், பெரிய ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபதி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல பெரிய வெற்றி, பெரிய லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கன்னி லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 12ல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இருந்தாலும் வந்து திடீர்னு ஒரு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆகிடும். கொஞ்சம் ஒரு மெடிடேஷன், சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 8ல் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ உருவாக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளை வந்து ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ், வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்றபடி என்ன, ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான tip of the week. So tip of the வீக்கில் இப்போ பார்க்க போகிறது கோவக்கார யார். ஸோ யாருக்கெல்லாம் வந்து கோவக்கார எமோஷன் ஏகாம்பரமாக இருக்காங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ கோபங்கிறதுக்கான கிரகம் பார்க்கும்போது ராகு செவ்வாய். செவ்வாய் ராகு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த எமோஷன்ஸை அதிகமாக ஈடுபடுவாங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனோம்னா மனிதர்கள் மட்டும் இல்லை, ஒரு உயிரினத்திலே கூட பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு வெறித்தனமான நாயாக இருக்குன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக வந்து ஒரு ராகு சம்மந்தப்பட்டு அது எமோஷனாக இருக்கும். செவ்வாய் ராகு இருக்க அதிகமாக சேரும்போது அது வெறித்தனமான நாயாக மாறிடும். அது இருக்கிற இடமும் அது வந்து பேஸாக உருவாகும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு மனிதருக்கு அந்த மாதிரி விஷயம் எப்படி வரும்னா, ஒருத்தர் வந்து லக்னத்திலேயே வந்து செவ்வாய் ராகு சம்மந்தப்படுறது, செவ்வாய் நட்சத்திரத்தில் ராகு இருக்கும்போது அவன் ரொம்ப எமோஷனாக இருப்பான், கத்துவான், திட்டுவான், ஒரு மாதிரி ஆக்ரோஷமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. ஸோ அது ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து லக்னத்துலேருந்து 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு இருக்கும். ஐயோ அவனெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, எடுத்தங்கவுத்தன்ற லெவலில் போகிற ஒரு கேஸுங்க தான் வந்து செவ்வாய் ராகு. அது மட்டும் இல்லாமல் தூக்கி போட்டு உடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து சனி செவ்வாய். சனி செவ்வாய் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வாரியர் மாதிரி இருப்பானுங்க, டமால் டிமில் போட்டு உடைக்கிறது, கத்துறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எமோஷ்னலான ஒரு ஆட்கள், ரொம்ப கோபக்காரன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2ல் வந்து செவ்வாய் ராகு இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னு வைங்களேன், வாயை திறந்து பேசினா ஐயோ நாராசமாக இருக்கடா, என்னடா அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்கிற மாதிரி காதை மூடிக்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாதிரி கோபத்தில் அவங்களுக்கு என்ன வார்த்தை பேசணுன்னே தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4ல் வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துப்பாங்க. அம்மா கிட்ட வந்து அவங்க அம்மாவே வந்து பெரிய கேடியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோபத்தில் வந்து வர விஷயங்கள் வந்து தாயாரும் சம்மந்தப்பட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய். சனி செவ்வாய் வந்து ரொம்ப எமோஷனல் வாரியருங்க. அவன் நிம்மதியாகவே இருக்க மாட்டான், தானும் வருத்திக்கிட்டு மற்றவனையும் வருத்துறது தான் வந்து இவனோட பெரிய ப்ராப்ளமே. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசம். அது வந்து பார்த்தீங்கன்னா 12லலாம் வந்து இந்த சனி செவ்வாயோ செவ்வாய் ராகுவோ இருந்தால் நைட்லாம் தூங்க மாட்டான். நான் அவனை கத்தாம விட மாட்டேன், திட்டிட்டு தான் படுப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே பத பத்த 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 பத்தான்னு ஒரு எமோஷனாகவே இருப்பாங்க. இவங்கெல்லாம் திருத்த முடியுமானா ஒரே வழி என்னென்னா வழிபாடு. வழிபாடுன்னும் போது ஏதாச்சும் வந்து ஒரு கொஞ்சம் உக்கிரமான தெய்வங்கள் கொஞ்சம் எமோஷனான, இப்போ காளி சூழி இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வழிபாடு பண்ணி அந்த அபிஷேகங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அந்த உக்கிரங்கள் தண்ணீரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் இருக்கான், அவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகு. ஸோ அவன்லாம் வந்து அப்படியே பேசவே முடியாது, அப்படியே தெரியும், அப்படியே வெடிக்கிற மாதிரி பேசுவான், அப்படியே அவ்வளோ மோசமான ஒரு பேச்சு. 2ல் செவ்வாய் ராகு இருக்கிற ஒருத்தனை தெரியும், அவன் பச்சை பச்சையாக பேசுவான், அவ்வளோ கேவலமாக பேசி எமோஷனாக இருக்கிற ஆட்கள் கண்டிப்பாக செவ்வாய் ராகு இருக்கும், சனி செவ்வாய் இருக்கும். சரி, இல்லை பிடிவாதக்கார யாரான்னு பார்த்தீங்கன்னா வக்ர கிரகங்கள். ஒரு சில ஜாதகங்கள்லாம் 3 கிரகம் 4 கிரகம்லாம் வக்கரமாக இருக்கும். அவனை மாதிரி ஒரு ஏடா கூட பார்க்கவே நாய்வால் நிமித்தவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தமாசான ஆட்கள். ஏன்னா அவன் நம்மகிட்ட எல்லாமே தலையாட்டி தலையாட்டி கேட்டுப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வைங்கன்னா அவன் செய்கிறது தான் செய்வான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஏடா கூடம்லாம் யாரானா 3 கிரகம் 4 கிரகம் ஒரு ஜாதகத்தை வக்கரமாச்சுன்னா அவங்க வந்து ஏடா கூடம். அது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து செவ்வாய் ராகு இருந்துச்சுங்க, அவனை மாதிரி ஒரு கோவக்கார பையனை பார்க்க முடியாது, எமோஷன் ஏகம் பார்த்தா பார்க்கவே முடியாது. சனி செவ்வாயும் ஃபைட்டரு, அடி பட்டையை கிளப்பிட்டு அடித்து நொறுக்கிட்டோடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தமாஷா நாட்கள்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்களில் வந்து இதில் என்னென்னா சனி ராகுவோ சனி செவ்வாயோ சனி ராகு வந்து வேறு மாதிரி ஒரு அதுக்கு வந்து பரிகாரம்னு பார்க்கும்போது கருப்பண்ணசாமி இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணும்போது அந்த எமோஷனை கம்மி பண்ணும். செவ்வாய் ராகுன்ற போது நீங்கள் வந்து அந்த உக்கிரமான தெய்வங்கள், மனித முகம் இல்லாத உக்கிரமான தெய்வங்களை வழிபடும்போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக இது பண்ணும். அதனால் வந்து இது வழிபாடு பண்ணுங்கள். அந்த எமோஷனாக இருக்கிறதுக்கு வந்து ஒரே இது தியானம், மெடிடேஷன் இதில் போகும்போது கொஞ்சம் வந்து அது கிளியர் ஆகும். அது பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ராகு சந்திரன், சந்திரன் ராகுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேடிஸ்ட்டாக இருப்பாங்க. என்ன சொல்கிறது, எமோஷன் ஆகிட்டானுங்கன்னா அப்படியே பட பட படன்னு ஆடுன்னு சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறதே வந்து ராகு சந்திரன் இருந்தால் தான் வரும். ஸோ அருள்வாக்கு ஒரு பக்கம்னா இன்னொரு ஓவராக எமோஷன் ஆச்சுன்னா பைத்தியக்கார மாதிரி ஆயிடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி சேடிஸ்டான நாட்களும் இதில் வருவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கவங்க உக்கிரமான தெய்வ வழிபாடுகள் எல்லாம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வந்து இந்த குருக்கேதெல்லாம் இருக்குன்னா ரொம்ப தனிமையில் போயிடுவாங்க. ஸோ அவங்களாம் வந்து சித்தர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் கோவக்கார கோபாலி யாருன்னா செவ்வாய் ராகும் சனி செவ்வாய் தான். மற்றவங்களாம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் இவங்ககிட்டயும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயம் நல்ல மாற்றங்கள் பிரார்த்தனை அவசியம். உங்களது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.